ஹாய் நண்பா நண்பீஸ், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்கு. என்னன்னு பார்க்கலாம். நம்ம கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய நீண்ட நாள் கோரிக்கை வந்து நிறைவேற போகுது. என்ன விஷயம் கேட்டிங்கன்னா, இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் மாற்றம் பண்ண போகிறாங்க. இப்போ வரைக்கும் வந்து இந்த புதிய மருத்துவ காப்பீடு திட்டத்தில் திருமணமான நபர்கள் யாராவது இருந்தாங்கன்னா, அதில் வந்து பேரண்ட்ஸ் வந்து கவர் ஆக மாட்டாங்க. ஹஸ்பண்டோ ஒய்ஃபோ அவங்களோட பிள்ளைகள் மட்டும் தான் கவர் ஆவாங்க. இப்போ வந்து பேரண்ட்ஸையும் சேர்க்க முடிவெடுத்திருக்காங்க. இது விஷயமா முதலமைச்சர் ஸ்டாலினும் ஏற்கனவே ஒரு அப்டேட் கொடுத்திருந்தாரு. இந்த நியூ இன்சூரன்ஸ் ஸ்கீமை மறுசீரமைக்கப்படும் சொல்லியிருந்தாரு. இப்போ அதுக்கான வேலையில இறங்கியிருக்காங்க. இந்த new medical insurance பாலிசியில் திருமணமான கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் யாராவது அவங்க பேரண்ட்ஸோடைய டேட்டாலாம் சேர்த்துக்கொள்ள விருப்பம் தெரிவித்தாங்கன்னா, அந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸோடைய விவரம்லாம் சேகரிக்க சொல்லி கருவூலகம் மற்றும் கணக்குத்துறை பார்த்தீங்கன்னா உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த டேட்டாலாம் வந்து 1 வீக்குள்ள கலெக்ட் பண்ணி சம்மந்தப்பட்ட துறைக்கு வந்து அனுப்ப சொல்லியிருக்காங்க. இது விஷயமா வெளியான இந்த கவர்மெண்ட் ஆர்டர் என்ன போட்டிருக்காங்கன்னா, கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கான இந்த நியூ மெடிக்கல் இன்சூரன்ஸ் ஸ்கீமில் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சார்ந்திருக்க தாய் தந்தையரையும் பயனாளிகளாக சேர்ந்திட வேண்டும் என்று காவல்துறையினராகட்டும் இது மாதிரி பல்வேறு அரசு துறைக்கிட்ட இருந்து கோரிக்கைகள் வந்திருக்கான். அவற்றையெல்லாம் உரிய முறையில் ஆராய்ந்து கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் சார்ந்து வாழும் அவங்களுடைய பேரண்ட்ஸ்க்கும் மருத்துவ காப்பீடு பலன்களை சென்றடைய வகையில் சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் விருப்பத்தை பெற்று இப்போ நடைமுறையில் இருக்க புதிய மருத்துவ காப்பீடு திட்டம் பார்த்தீங்கன்னா மறுசீரமைக்கப்படும் சொல்லியிருக்காங்க. ஸோ இது விஷயமா வந்து டேட்டாலாம் கேட்டிருக்காங்க. 1 வீக்குள்ளே சப்மிட் பண்ணி ஆகணும். இதுக்காக வந்து ஒரு ஃபார்மேட் கொடுத்துருக்காங்க. எந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து இருக்காங்க, நம்பர் ஆஃப் எம்ப்ளாயீஸ் எத்தனை பேர் இருக்காங்க, அதில் எத்தனை பேர் கல்யாணம் ஆனவங்க, அதில் எத்தனை பேருக்கு வந்து விருப்பம் இருக்குது. ஸோ இதெல்லாம் ஃபில் பண்ணி சீக்கிரமாக பார்த்தீங்கன்னா கருவூலம் மற்றும் கணக்குத்துறைக்கு டேட்டாலாம் அனுப்பி வைக்க வேண்டும்ட்டு உத்தரவு போட்டிருக்காங்க. ஒன்ஸ் இந்த டேட்டாலாம் கிடைச்ச உடனே அவங்க இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு வந்து ஃபார்வர்ட் பண்ணிடுவாங்க. சீக்கிரமாகவே பார்த்தீங்கன்னா உங்கள் பேரண்ட்ஸுக்கும் இந்த new medical insurance பாலிசியில் கவர் ஆவாங்க. இந்த பதிவில் நான் ஷேர் பண்ண அப்டேட்ஸ்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.